om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை உற்சாகமாக அழகானதாக மங்களகரமானதாக மாற்றுவதற்காக உன் அப்பன் murugan உன் வீட்டுக்கு வந்த பிறகு இனி உனக்கு என்ன கவலை? நீ சந்தோஷமா எல்லா நலனும் வளனும் கிடைக்க பெற்று ஏன் ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக வாழும்படி செய்வதற்காக தான் நானே உன் வீடு தேடி வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போற. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றி உன் மனசு மகிழும்படியாக நல்லதை செய்து தருவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போதே உனக்குள் இருந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி நல்லது நடக்கும்படியும் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும்படியும் நான் செய்ய போறேன். இதுவரைக்கும் எத்தனையோ பேர் உன்னை ஏமாத்திருந்தாலும் கஷ்டப்படுத்தியிருந்தாலும் நீ யாரையும் ஏமாற்ற நினைக்காத ஆளாக எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்திருக்க. அப்படி நீ செய்த கர்ம பலன்களும் நீ செய்த நன்மைகளும் தான் இப்போது உனக்கான நல்லதை கொடுக்க போகுது. உன்னுடைய உண்மைக்கும் நேர்மைக்கும் ஒருபோதுமே முடிவு இல்லைன்றதை சொல்லும் விதமாக தான் உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கானதை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். யாராவது உன்னை இகழ்ந்து பேசுவதாலோ அல்லது மட்டம் தட்டி பேசுறதாலேயோ திட்டுறதாலேயோ தூற்றுறதாலேயோ நீ ஒன்றும் தாழ்ந்து போய்விட மாட்டாய் என் செல்வமே. என்னைக்குமே நீ நீயாக உன் வாழ்க்கையை புரிந்து வாழக்கூடிய பிள்ளையாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை பயணம் சிறப்பாகவே இருக்கும். நீ என்னெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அத்தனையையும் உனக்கு நடத்தி கொடுக்க தயாராக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ கொஞ்சம் அமைதியா பொறுமையாக இருப்பது தானே புத்திசாலித்தனம். உன் வாழ்க்கையில எந்த நேரத்துல எதை செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா உனக்கு தான் சில சமயங்கள்ல எந்த நேரத்துல பேசணும் எந்த நேரத்துல அமைதியா இருக்கணும்னு தெரியாம பல பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிற. எப்பவுமே பேச்சை குறைச்சிக்கிட்டு பொறுமையாக இருப்பது தான் உனக்கு நல்லது. அதுதான் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும் ஆயுதமாக இருக்கும் என் செல்வமே. எவ்வளவு கோபம் வந்தாலும் எரிச்சல் வந்தாலும் ஆத்திரம் வந்தாலுமே கூட முடிஞ்ச அளவுக்கு வாயை திறக்காம அமைதி காப்பதே உனக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி பிரச்சனைகள் அதிகமாகிவிடும். கோபத்தில் என்ன பேசுகிறோன்றதையே மறந்து இஷ்டத்துக்கு பேசிட்டு அப்புறமா கோபம் தணிந்த பிறகு வருத்தம் தெரிவிப்பதே இந்த உலகத்துல சில மனிதர்களின் வழக்கமாக போயிடுச்சு. இப்படி நீயும் செஞ்சினா உன் மேல இருக்கக்கூடிய மதிப்பு குறைஞ்சிடும் அல்லவா?
எந்த விதத்திலுமே என் பிள்ளையான உனக்கு மதிப்போ மரியாதையோ குறைஞ்சு போயிடக்கூடாதுதான் நானே உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை நல்ல விதமாக அமைச்சு தர வந்திருக்கேன். எப்போவுமே அமைதியாக இருக்கும்போது எல்லார்கிட்டையும் நல்லா பேசு. ஆனால் கோபமாக இருக்கும் சமயங்களில் பேச்சை தவிர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். அதே போல இன்னொரு விஷயத்தையும் நீ கற்றுக்கணும். நீ பேசுகிற பேச்சு எந்த அளவுக்கு இருக்கணும், எப்படிப்பட்டதாக இருக்கணுன்ற அந்த பேச்சு நிர்வாகம்தான் உன் வாழ்க்கைக்கான நிர்வாகம். எல்லா இடங்களையும் சரியாக பேசக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருந்துட்டாலே வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னால் சரியாக சிறப்பாக செஞ்சிட முடியும். உன்னை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களையும் உனக்காக சரியாக சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்து விட்டு எதை செய்யணுமோ அதில் மட்டும் கவனமாறு. எப்போவுமே புத்திசாலிகள் அதிகமாக பேச நினைக்க மாட்டாங்க. அமைதியாக யோசிக்கும் போதுதான் எல்லா விஷயங்களிலும் தெளிவு பிறக்குன்றதை நீ தெரிஞ்சுக்கோ. தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய தைரியமான பிள்ளையாக நீ இருக்கும்போது, நம்பிக்கையோட நல்லதே நடக்கும்னு நீ நம்பும்போது அந்த நம்பிக்கையை காப்பாற்றி உனக்கான நல்லதையும் நான் செய்வேன். உனக்கு தெரியாத விஷயங்களை அடுத்தவங்க பேசும்போது எல்லாம் தெரிஞ்சது மாதிரி முன்னால் போய் முந்திரி கொட்டை மாதிரி பேசுறதை நிறுத்திக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்து அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்டுக்கொள்வது தான் உனக்கு நல்லது என் செல்வமே. சில பேர் தெரிஞ்சாலும் தெரியாட்டியும் எல்லா விஷயத்திலுமே மூக்க நுழைச்சு அவங்க கருத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னுடைய அன்பு புத்திசாலி பக்குவப்பட்ட பிள்ளையான நீ ஒருபோதும் அந்த தவறை செய்யாதே. உனக்கு தெரியாத அல்லது உனக்கு தெளிவில்லாத சில விஷயங்களை மற்றவங்க பேசுகிறாங்கன்னு தெரியும் போது அமைதியாக இருந்து அவங்க என்ன பேசுகிறாங்கன்றத நீ கூர்ந்து கவனிப்பதின் மூலமாக அது உன் அறிவுத்திறனையும் புத்திசாலித்தனத்தையும் வளர்க்கும் அல்லவா? அறகுறையா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது எப்போதுமே ஆபத்தானதுதான்றதை புரிஞ்சுக்கிட்டு பேச்சை குறைச்சிக்கோ. சில பேர் தேவையற்ற விஷயங்களை தேவையில்லா சமயங்களில் தனக்குத்தான் எல்லாம் தெரியுன்ற எண்ணத்தில் வாதம் செய்வார்கள். அந்த மாதிரி சமயத்தில் நீயும் அவர்களிடம் பதிலுக்கு பதில் பேசி வாதம் புரிவது சரியா இருக்காது. அப்படி நீ பேசுறதால எந்த பயனும் இருக்க போவதும் இல்லை என் செல்லமே. எப்போதுமே நீ சொல்கிற விஷயத்த எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க, எப்படி கேட்குறாங்கன்னு கவனிச்சு பாரு. எந்தவித புரிதலும் இல்லாமல் நீ சொல்கிறதையே காதில் வாங்கிக்காம தான் சொல்கிறது தான் சரின்னு உன்கிட்ட வாதம் செய்பவர்களிடம் நீ பேசாமல் அமைதி காப்பது தான் நல்லது.
வாதம் செஞ்சாலும் கூட, வாக்குவாதம் செய்தாலும் கூட அது சரியான புரிதலோட அறிவு சார்ந்ததாக இருந்தால் நல்லது. தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வாதம் செய்வது வீணான செயல்தான். அது வாழ்க்கையில உனக்கு எந்த முன்னேற்றத்தையும் தராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்க பழகு. எப்போவுமே எல்லா இடத்துலையும் நான் தான் பேசணும்னு நினைக்காம பேசுறதை விட அதிகம் கேட்க பழகு. உன் கேட்கும் திறனை மேம்படுத்த கொஞ்சம் நீ மௌனமாக இருப்பது கூட உனக்கு நல்லதுதான் என் செல்வமே. சில பேர் அவங்க பிரச்சனையை ரொம்ப மனசு வருத்தப்பட்டு உன்கிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்குன்றதுக்காக உன்னை நம்பி சொல்லுவாங்க. நீ அவங்களுக்கு தகுந்த ஆலோசனைகளை கூறுவாய் என்ற நம்பிக்கையில அந்த மாதிரி யாராவது அவங்க கஷ்டத்தை வந்து உன்கிட்ட சொல்லும்போது நீ அவங்க சொல்றத அமைதியாக கேட்டு உன்னால முடிஞ்சா தகுந்த ஆலோசனைகளை சொல்லு. அப்படி இல்லைன்னா அமைதியா இருந்தா கூட அது அவங்களுக்கு கொஞ்சம் மனபாரத்தை இறக்கி வச்ச மாதிரி மனசை இலகுவாக்கும். அவங்களுக்கு உன்னுடைய ஆலோசனை கூட தேவைப்படாது. எப்பவுமே ஒரு விஷயத்த நீ நல்லா புரிஞ்சுக்கோ. எல்லா இடங்கள்லையும் யாராவது வந்து உன்கிட்ட மனசு கஷ்டத்தை சொல்லும்போது நீ அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி தான் ஆகணுன்ற அவசியம் இல்லை. சில நேரங்களில் அவங்க சும்மா கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதுன்றதுக்காக கூட மனபாரத்தை குறைக்கும் விதமாக உன்னிடம் வருத்தத்தை சொல்லலாம். அதாவது அவங்க சொல்றத நீ காது கொடுத்து கேட்டாலே போதும்னு நினைப்பாங்க. அப்படி சொல்வதின் மூலமாக மனபாரம் குறைவதாக நம்பக்கூடிய சில மனிதர்கள் தங்கள் பிரச்சனைகளை பற்றி உன்கிட்ட சொல்லும்போது நீயும் அமைதியா அதை கேட்டுக்கும் போது அவர்களின் உணர்வுகளுக்கு அது மதிப்பளிக்கும் விதமாக இருக்கும் என் செல்வமே. எந்த நேரத்துல யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த நேரத்துல யார்கிட்டையும் பேசாம அமைதியா இருக்கணுன்றதுல ரொம்ப கவனம் தேவை. சண்டைகள் நடக்கும் போதும் தேவையற்ற வாக்குவாதம் இட நடைபெறும் இடங்களிலும் வீண் பேச்சு பேசுறவங்க கிட்ட இருந்தும் உனக்கு பொருந்தாத இடத்தில் இருந்தும் விலகி போறதும் அமைதி காப்பதும் தான் உன் மன அமைதியை குறைக்காததற்கான வழிகளாக இருக்கும். மன அமைதி இருக்கணும், எப்போதுமே நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சினா பேச்சை சரி பண்ணு, பேச்சை குறைச்சு மௌனத்தை அதிகப்படுத்திக்கோ என் செல்வமே. முதல்ல யார்கிட்டையாவது ஏதாவது கேட்கணும்னா நீ தயங்குறதை நிறுத்திட்டாலே, அந்த தயக்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டாலே வெற்றி விரைந்தோடி வந்துவிடும் என் செல்வமே. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் நண்பர்களாக இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல வெற்றிக்கு எதிரிகளும் உண்டு. அது தயக்கமும் முயற்சியின்மையும். நீ எப்போதுமே துணிச்சலை உனக்கு துணையாக வச்சுக்கிட்டு தயக்கம்ங்கிற எதிரியை விரட்டி அடிச்சு தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய பிள்ளையாக இரு. தயக்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டாலே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே.
உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தயக்கத்தை தவிர்க்கவும் துணிச்சலை வளர்க்கவும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் எல்லாமே எல்லாருக்குமே நினைச்சது போல சரியா நடந்துடாது. ஆனா நீ வெற்றியை நோக்கி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது சரியாகாத விஷயங்களும் கூட நிச்சயமாக சரியாகிவிடும் என் செல்வமே. எப்பவுமே எல்லாமே என்னால செய்ய முடியும்ன்ற அந்த எண்ணம் தரும் நம்பிக்கை தான் தயக்கத்தை விரட்டி அடிக்கும். நீ எப்பவுமே என்னால எல்லாமே முடியும், நல்லாவே முடியும்னு தைரியமாக இரு. உன் மனசுக்குள்ள தயக்கமும் தோல்வியும் வந்துச்சுன்னா அது உன்னை அதல பாதாளத்துல தள்ளி விட்டுரும். அதனால எப்பவும் எதை செய்யறதா இருந்தாலும், யார்கிட்டையாவது பேசுறதா இருந்தாலும், கேட்கறதா இருந்தாலும் தயங்காம தைரியமாக எதிர்கொள்ள பழகிக்கோ என் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கேன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருந்தாலே நீ எதற்காகவும் தயங்க மாட்டாயல்லவா? எதை கண்டும் நடுங்காம, எதை பார்த்தும் தயங்காம உன்னுடைய முயற்சிகளையும் செயல்களையும் சரியா செய்ய பழகு. மன அமைதியோடு நீ ஒருமுகத்தன்மையோடு செயல்பட்டு தயக்கத்தை தாண்டி வெற்றி பெறுவது உறுதி என் செல்வமே. எப்பவுமே எந்த விஷயத்தை செஞ்சாலும் எந்த வேலையில ஈடுபட்டாலும் சோர்வாக இருக்காதே. தயங்குவதோ பின்வாங்குவதோ கூடாது. ஆர்வம் குறைவாக இருக்கிறதும் ஏதோ கடமைக்கு மெனக்கட்டு செய்யணுமான்னு சலிச்சுக்கிட்டே செய்கிறதும் ஒருபோதும் வெற்றியை தராது. அதே போல ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது இது நம்மால முடியுமா, இது நமக்கு சரியா வருமான்ற சந்தேகம் உனக்குள்ள வரவே கூடாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்க முடியாம தயங்கிக்கிட்டே இருக்காதே. தன்னம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் செய்ய முடியுன்ற நம்பிக்கையோடு நீ செய்யும் போது தயக்கத்தை தாண்டி துணிச்சலை உனக்குள்ள பெறுவ. துணிச்சல் வந்துட்டாலே தன்னம்பிக்கையும் கூடவே வந்துவிடும் என் செல்வமே. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இருக்கும்போது நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவது உறுதி. எப்பவுமே உன் வெற்றிக்கு பக்க பலமாக உனக்கு துணையாக நான் உன் கூடவே தான் இருக்கேன். அதனால ஒருபோதும் நீ தவறான விஷயங்களை பற்றியோ தயக்கமான விஷயங்களை பற்றியோ சிந்திக்கவே கூடாது என் செல்வமே. எதையுமே யோசிச்சு நல்லா திட்டம் போட்டு விடாமுயற்சியோடும் கடின உழைப்போடும் நீ வேலை செய்யும் போது தன்னம்பிக்கையின் துணையால நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். வாழ்க்கையில சில போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். எல்லாமே சவாலா இருக்கே, எல்லாமே பிரச்சனையா இருக்கே நினைச்சு வாழ்க்கையை விட்டுடக்கூடாது. வாழ்க்கை மிக தோல்வியானது, துக்ககரமானதுன்னு நினைச்சினா உன் வாழ்க்கையில நீ இழப்பையே சந்திக்க நேரும். எப்போதும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றதை நினச்சிக்கோ. உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களை எல்லாம் சமாளிச்சு சவால்களை தாண்டி ஜெயிச்சு நிச்சயமாக நீ வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி.
எல்லா விஷயங்களையும் நீ துணிச்சலோடு தைரியமாக முடிவெடுக்கும் போது நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. நீ எப்பவுமே வாழ்க்கையில தோத்து போயிடுவோமோன்ற சந்தேகமே இல்லாம ஜெயிச்சே ஆகுவேன்ற நல்ல எண்ணத்தோடு நம்பிக்கையோட வேலை செய். நீ நல்லா வாழ்ந்தீனா பத்து பேர் உன்னை பார்த்து பொறாமப்படுவாங்க. கஷ்டப்பட்டினா பத்து பேர் உன்னை பார்த்து ஏளனமா பேசுவாங்க. மொத்தத்துல நீ எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்களுக்கு மத்தியில அடுத்தவன் என்ன சொல்றான்னு பார்க்காம அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. யாரும் உன்னை பற்றி எந்த நலம் விசாரிக்கலைனாலும், உன்கிட்ட பேசினாலும் பேசலைனாலும், பழகினாலும் பழகாவிட்டாலும் கூட நீ எதை யோசிச்சும் கவலைப்படாத. நல்லவங்க எப்பவுமே எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அவங்க குணத்தை மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் கெட்டவங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் பிரச்சனை வந்தாலும் உடனே தப்பான வழியில் போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. குணத்தையும் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நல்லவங்களை பார்த்தா எதிரியாகவே நினைப்பாங்க. நீ எப்போதும் உனக்கு எதிராக யார் இருந்து என்ன வேலை செஞ்சாலும் என்னதான் செஞ்சாலும் நினைச்சாலும் எதுக்கும் கவலைப்படாத. எப்போவுமே அடுத்தவங்க மேலே வைக்கிற நம்பிக்கையை நீ ஓ மேலே வச்சினா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது என் செல்வமே. எல்லாருமே நீ நம்புகிற அளவுக்கு நல்லவங்களா இருக்க மாட்டாங்கன்ற உண்மையை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். நீ நினச்சது போல உனக்கு வாழ்க்கை அமையலையேன்னு கவலைப்படுறதை விட்டுட்டு எந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சதோ அதுதான் நீ நினச்ச வாழ்க்கைன்னு மனசை திடப்படுத்தி கொண்டு வாழ தயாராய்க்கோ. அந்த வாழ்க்கைய, அதாவது உனக்கு அமைஞ்ச வாழ்க்கைய நீ நினச்சது போல உனக்கு மாற்றி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்போவுமே எல்லாரிடமும் உண்மையாக இருப்பதாலேயே உன் வாழ்க்கையில துன்பம் அதிகமாக வருதுன்னு எனக்கு தெரியும். உண்மையாக இருப்பவர்களை தான் இந்த உலகம் அதிகமாக சோதிக்குது. ஆனால் பொய்யா இருக்கிறவங்கெல்லாம் இந்த உலகத்துல நல்லா இருக்காங்களேன்ற அந்த சிந்தனையும் உனக்குள்ள இருப்பது எனக்கு தெரியும். ஒரு சிலருக்கு நீ உதவி செய்யும் போது உதவியை மறக்காம நன்றி விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த உதவியை மறந்து உதவி செஞ்ச உனக்கே மன கஷ்டத்தை கொடுப்பவர்களாகவும் இருப்பாங்க. நீ தான் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்வ.